இரண்டு வேண்டாம், மூன்று வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன். தர முடியவில்லை என்றால் வெட்கப்படுங்கள். மானம் என்று ஒன்று இருக்குமேயானால் சற்று நேரம் சிந்தித்து பாருங்கள், எதை அடிப்படையாக வைத்து சொல்ல ஆரம்பிக்கிறீர்கள் என்று.
தொழுகையில் கை கட்டும் இடம் நெஞ்சிலா, நெஞ்சுக்கு கீழா, தொப்புளுக்கு கீழா, இதுல நாங்கள் மூன்றும் கூடுமுங்கிறோம். மூன்று வகையும் கூடும். யாராவது அவர்களுக்கு தகுதியான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. நெஞ்சிலா, நெஞ்சுக்கு கீழா, தொப்புளுக்கு கீழா, இதுல நாங்கள் மூன்றும் கூடுமுங்கிறோம். மூன்று வகையும் கூடும். யாராவது அவர்களுக்கு தகுதியான இடத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. இதுல நெஞ்சில் கை கட்டுவது தான் சரியானது என்று வாதிக்கிறீங்க நீங்க.
கையை கட்டுறதுடைய மூணு முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. நெஞ்சுக்கு கீழே தொப்புளுக்கு மேல கட்டுறதும் ஹதீஸ்ல இருக்குது. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது. அதே மாதிரி தொப்புளுக்கு கீழே கட்டுற ஹதீஸும் அபூதாவுத் ஷரீஃப்ல இருக்குது. இரண்டு வேண்டாம், மூன்று வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன். முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. நீ நெஞ்சுக்கு மேல கழுத்து கட்டுற மாதிரி கட்டி நிக்கிறிய சோளக்காட்டு பொம்மை மாதிரி. முறை வந்திருக்குது ஹதீஸ்ல. ஒன்னு தொப்புளுக்கு கீழே, இன்னொன்னு தொப்புளுக்கு மேல, இன்னொன்னு நெஞ்சின் மீது. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. நீ நெஞ்சுக்கு மேல கழுத்து கட்டுற மாதிரி கட்டி நிக்கிறிய சோளக்காட்டு பொம்மை மாதிரி. நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. இரண்டு வேண்டாம், மூன்று வேண்டாம், எண்ணிக்கையிலே வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸை நெஞ்சிலே கையை கட்டுவதற்கு காட்டி விடுவீர்களே, லட்ச ரூபாய் மைதானத்தில் இங்கே மேடையிலே தருகிறேன். நெஞ்சின் மீது கை கட்டுறதும் இருக்குது ஹதீஸ்ல. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது. அபூதாவுத் ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்குது.
நாம அதை ஏன் தடுக்கிறோம் அல்லது தடுக்கிறது மாதிரி சொல்றோம்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சிறந்தது என்று சொல்லல, அதனால தடுக்கிறோம்.
அதுக்காக தடுக்கிறீங்க,
பெண்களை மஸ்ஜிதுக்கு அழைப்பதை நாங்கள் விரும்ப தகுந்தது அல்ல.
தவறா?
தவறல்ல, விரும்ப தகுந்தது அல்ல. வந்து தொழுதா தொழுவ கூடாது. நாம அதை ஏன் தடுக்கிறோம் அல்லது தடுக்கிறது மாதிரி சொல்றோம்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சிறந்தது என்று சொல்லல, அதனால தடுக்கிறோம்.
அதுக்காக தடுக்கிறீங்க,
அவ் கமா கால் ஹதீஸ்ல வருது, உங்களுடைய பெண்கள் பள்ளிக்கு போவதற்கு அனுமதி கேட்டால் அனுமதியை மறுக்காதீங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சிறந்தது என்று சொல்லல, அதனால தடுக்கிறோம்.
அதுக்காக தடுக்கிறீங்க,
ஹதீஸ்ல வருது, உங்களுடைய பெண்கள் பள்ளிக்கு போவதற்கு அனுமதி கேட்டால் அனுமதியை மறுக்காதீங்க.
அது சிறந்தது என்று சொல்லல,
அதுக்காக.